அங்கே இறந்து கிடக்கிறது சில பிள்ளைகளோட அம்மா, என் மனைவி இல்லை. முப்பது வருடம் அவளை காப்பாற்றவும் அவள் பெற்ற பிள்ளைகளை காப்பாற்றவும் நான் பட்ட கஷ்டங்களை மறந்து விட்டாள். ஆனால் இன்று பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை என்றதும் அரளி விதையை தேடிவிட்டாள். முதல் பிள்ளை பிறக்கும் போதுமே அவள் என்னை மறந்து விட்டாள். ஆனால் பிள்ளைகள் வளர்ந்து அவர்கள் வேலை அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்யும் வரை என்னை நாடி இருந்தாள். இப்பொழுது அவள் இறந்து விட்டாள். அவள் கழுத்தில் தாலி கட்டி அவளை நான் மனைவியாக ஏற்று அம்மியை மேல் அவள் காலை வைத்து காலில் ஒரு மெட்டியை போடும்போது அவளுக்கு அன்று தோன்றியது, இந்த அம்மிக்கல் என்றாவது ஒரு நாள் நமக்கு அரளி விதை அரைப்பதற்கு தேவைப்படும் என்று.